அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்ப ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. நவம்பர் முப்பதுக்கு பிறகு உன்னுடைய முழுவதுமான அந்த தலைவிதியே முழுவதுமா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் நிறைய விதமான இடங்கள்லையும் எக்கச்சக்கமான பிரச்சனைகளையும் தான் வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் போணுச்சுன்னா வாழ்க்கை மாறிடும், இன்னும் ஒரு சில தினங்கள் போணுச்சுன்னா வாழ்நாள் கஷ்டங்கள் தீந்துடும்னு ஒவ்வொரு நாளையும் கழிச்சுக்கிட்டு தான் வாழ்றாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஏன்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த ஜென்ம சனி மூலியமா வாழ்க்கையில படாத பாடு துன்பங்களை தான் பத்துக்கிட்டு பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் விடிஞ்சதுல இருந்து இரவு முடிவது வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த நாள் எப்படா முடியும் அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா சிரமங்களை தான் அதிகமா மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு இந்த கும்பராசிக்காரனுடைய வாழ்க்கை இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குங்க. கும்பராசிக்காரர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே கண்கள்ல கண்ணீர் துளிங்க தாங்கள் தான் வந்துடும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்கள் அந்த அளவுக்கு அதிகமுங்க. இந்த ஜென்ம சனியில இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் தாங்க நிச்சயம் நடக்கும். அது என்னன்னா தன் உயிரையே மாய்த்து கொள்ற அளவுக்கு கஷ்டம் கிடைக்கும். ஏன் ஒரு சில நபர்கள் வேண்டாண்ட அந்த வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு போற அளவுக்கு பாத்தீங்கன்னா துன்பத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த அளவுக்கு வாழ்க்கை முழுவதுமா கஷ்டம் சந்திச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கணும், எதிர்பார்த்தபடி வாழ்க்கை மாறணுன்றதுக்காக பல விஷயங்கள் பல விதமான முயற்சிகளும் என்பது எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவங்க எந்த ஒரு விஷயத்த முயற்சி செய்து எடுக்காங்களோ அந்த ஒரு விஷயத்துலதான் தோல்வின்றது இவங்களுக்கு ரொம்ப பெரிதாவே வந்து சேர்ந்தது. இவங்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாம அந்த இடத்துல துவண்டு போயிடுறாங்க. மறுபடியும் ஒரு முயற்சி பண்ணலான்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் முயற்சி பண்ணுவாங்க, மறுபடியும் தோல்வியை பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் நம்ம முயற்சி பண்ணாலும் நமக்கு வெற்றின்னு ஒண்ணு கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா நமக்கான அந்த அதிர்ஷ்டம்ன்றது ஒண்ணு இல்லாம போச்சு, அந்த கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு இல்லாம போச்சு அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மனசுல உள்ள இந்த கும்பராசிக்காரர்கள் வேண்டி மருகி வருகிறாங்களே தவிர எந்த ஒரு விஷயமும் இவங்களுடைய வாழ்க்கையில நல்லது ஏற்படுத்தி கொடுக்கல. காலங்கள் கடந்து போனுச்சே தவிர இந்த கும்பராசினுடைய ஆசைகள் என்பது இந்த நாள் வரைக்கும் நிறைவேறவே இல்லைங்க. சரி, நாட்கள் கடந்துச்சுன்னா வாழ்க்கை மாறும், துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து நல்லது நடக்கும்ன்ற ஒரு மிகப்பெரிய ஆசையும் எண்ணமும் இருக்குது. ஆனாலும் கூட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அந்த எண்ணத்திற்கான நல்ல விஷயங்கள் என்பது நடக்கலைங்க. மாறி மாறி துன்பத்தை மட்டுமே தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஒவ்வொரு நாளுமே இவங்களை அறியாமலே நிறைய விதமான இடங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கும்பராசினுடைய வாழ்க்கை முழுவதுமான மாற்றம் ஏற்பட போகுது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்ம சனி அப்படின்றது முடிவுக்கு வருதுங்க. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியமோ இல்ல கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு விஷயமோ கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய ஜென்ம சனி முடிவு அடைந்துச்சு அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அது அனைத்திற்குமான முழுமையான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். இந்த ஜென்ம சனி மூலியமா தான் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் இழந்துட்டு நடு தெருவில நிற்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் அதிகமா ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு இந்த கும்பராசியில. ஆனா இப்போ உங்களுடைய வாழ்க்கையில அதற்கான முடிவுகள் என்பது வருவதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லா விதமான பிரச்சனைகளும் சரி, துன்பங்களும் சரி நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்பட போகுது. அந்த எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய முழு தகவல்களும் உங்களுக்கு தெரியும். ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஜென்மசனுடைய முடிவு காலம் என்பது வந்துருச்சுங்க. இந்த நவம்பர் மாதத்துல எல்லாம் பாதிக்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது தீரப்போகுது. அது எந்த அளவுக்கு அப்படின்னா, ரொம்ப வருஷமா ஒரு நல்ல வேலை கிடைக்காம அழிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வேலை கிடைக்கும், அங்க போய் வேலை பார்ப்பாங்க. ஆனா இவங்க உண்மைக்கும் எப்படி சொல்றேன்னா உண்மைதான், இவங்க இவங்க தான் ஒரு உண்மை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை போல யாரும் உண்மையான விஷயங்களை பேச மாட்டாங்க, உண்மையான விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. இவங்களுடைய மனசுல என்ன பட்டுச்சோ, என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை அந்த உண்மையான விஷயத்தை தான் சொல்லுவாங்க. இப்படி உண்மைகளை மட்டுமே பேசி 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 இவங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வந்திருக்கும். அப்படி வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைய நாள் வரைக்கும் நடந்துருச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்க உண்மை பேசுவது மூலியமா மட்டுமே வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஒரு உயர்ந்ததுக்கு செல்ல முடியும். அது போலதான் தொழில் அல்லது வியாபாரம், இந்த ரெண்டு விஷயங்களும் தெரியுங்க நல்ல மாற்றம் ஏற்படும். முக்கியமா உத்தியோகமே கிடைக்கல அப்படின்றதுக்கு கவலைப்படுறீங்க பாத்தீங்களா, உங்களுடைய உண்மை தன்மையால நீங்க இந்த அளவுக்கு உண்மையா இருப்பதன் மூலியமா உங்களுக்கு நல்ல உத்தியோகம் என்பது கிடைக்கும். முக்கியமா நிறைய நபர்களிடம் நீங்க பேர் வாங்க போறீங்க. அதாவது உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே உங்களை மதிப்பாங்க. இவன் சொன்னா கரெக்டா இருக்கும்பா, இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும், இவன் தான் கரெக்டானவன் அப்படின்ற மாதிரி எல்லோருமே உங்க மேலதான் அதிகப்படியான நம்பிக்கை என்பதை வைக்க போறாங்க. இதனால வரைக்கும் உங்களை யாருமே நம்பிக்க மாட்டாங்க. ஆனா இனி உங்க மேல மட்டும்தான் ஒவ்வொருத்தருமே அதிகப்படியான நம்பிக்கையை வைக்க போறாங்க. நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, என்னடா இது நம்ம மேல இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்காங்க, நம்ம மேல நாமளே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்க மாட்டோமே அப்படின்ற அளவுக்கு நீங்க மனசுல அதிக அளவுல சந்தோஷப்படக்கூடிய நாட்கள் என்பது கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு உத்தியோகம், ஒரு வேலை, நல்ல வேலையை கிடைக்கும். முக்கியமா அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் என்பது இந்த நேரங்களில் அதிகமாகவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நாட்களா நாட்களா இது நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஓரளவுக்கு லாபம் என்பது ஒரு சில நாட்கள் நடந்திருக்கும். ஆனா பெரிய லாபத்தை நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க உண்மையாகவும் சரியான ஒரு வியாபாரத்தையும் பொருட்கள் நல்லா நியாய நியாயமானதாகவும் வியாபாரம் பண்ணுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்பது கிடைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல வியாபாரத்துல நல்லா சூடு பிடிக்க போகுதுங்க. புதிய ஆர்டர்கள் தேடி வரும். முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க வெளியூர் பயணங்கள் மூலியமா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்டு செல்றீங்கன்னா அது எல்லாமே நீங்க எந்த ஒரு காரணத்திற்காக செல்றீங்களோ அந்த காரணத்தை நிறைவேற்றுற மாதிரி பல விஷயங்கள் என்பது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அந்த அளவுக்கு கும்பராசினுடைய வாழ்க்கையில இது மாற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள பல நாட்கள், பல மாதங்கள், பல வருஷங்களாக மாறி மாறி துன்பத்தை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் ஒண்ணு பேசினாங்க அப்படின்னா இதற்கு முன்பு வரைக்கும் யாரும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. நீ என்ன சொல்றது, நீ போ, நீ சொன்னாலே தப்பு, உனக்கு நீ பேசுறதை பிடிக்கல அப்படின்ற மாதிரி ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. இவங்களுக்கு மனசே நொந்துரும். ஏன் இவ்வளவு மட்டமா பேசுறாங்க, நம்மளுடைய மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்காங்களே, ஏன் இப்படி இப்படி பேசுறாங்கன்னு ரொம்பவே மனசோட வேதனைப்பட்டிருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல பயம் வேண்டாம், பயத்தை தூக்கி வச்சிருங்க. ஏன்னா இனி நீங்க சொல்றதுதான் மத்தவங்க கேட்க போறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்ய போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது குடும்பத்துக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்ல, குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் என்பது நடந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள்ளான சண்டைகள் என்பது நீங்கும். முக்கியமா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் என்பது ஏற்பட போகுது. இந்த குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் என்பது இன்னும் கொஞ்ச நாட்கள் நீடிக்க வாய்ப்பு இருப்பதால நீங்க கொஞ்சம் பொறுத்து போவது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையில ஒருத்தராச்சும் கொஞ்சம் பொறுத்து போகணும். ரெண்டு பேருமே அகங்காரத்தோடும் ரொம்பவே பேசிக்கிட்டு இருந்தாங்க, ரொம்பவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற போது அவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு வாழ்க்கை சிறப்பானதாகவே இருக்காது. அதனால நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயங்களை பொறுத்து போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய அந்த சகிப்புத்தன்மைன்னு ஒண்ணு இல்லை அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க குடும்பத்து வாழ்க்கையில இழக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படும் கும்பராசினுடைய வாழ்க்கையில. அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில நல்லாவே மாற்றம் ஏற்பட போகுது. செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். ஒவ்வொரு நாளுமே இந்த கும்பராசிக்காரருடைய மனசுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? நிம்மதியா எந்த ஒரு விஷயத்தையும் தலைமறைவு இல்லாம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது மட்டும்தான். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும், இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்றேன், ஒவ்வொரு நாளுமே இவங்களுடைய வாழ்க்கையில தலைமறைவாக வாழ வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு கும்பராசியில. இவங்க ஒரு விஷயத்துக்காக வெளியே போறாங்கன்னா கூட தைரியமா மூஞ்சி காமிச்சிட்டு வெளியே போக முடியாது. ஏன்னா கடன் பிரச்சனை, கடன் சுமை அந்த அளவுக்கு அதிகம். எங்கேயாச்சும் போனா யாராச்சும் கடன்காரன் கேட்டுருவானோ அப்படின்ற மாதிரி பயத்திலேயே முகத்தை மறைச்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இனி இந்த வருஷத்தை முடிவதற்கு முன்னாகி உங்களுடைய ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் தீரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கடன் சுமைங்கிறது முழுவதுமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது போல, நீங்க ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா நினைச்சு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான்டா வாழணும்னு ஆசைப்பட்டது போல உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்துக்குமான மாற்றம் தீர்வுகளும் கிடைக்க போகுது. இனி கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பயந்து பயந்து நடங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா அமையுதுன்னா நீங்க ஏங்க இனி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்க போகுது சொல்லுங்க. அந்த அளவுக்கு மாற்றத்தை தரப்போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை. கும்பம் பிறந்ததே ஏண்டா அப்படின்ற அளவுக்கும் உயிர் வாழவே கூடாதுன்ற அளவுக்கும் மனசுல ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே, இனி இந்த ஒரு கும்பம் தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான சந்தோஷத்தையும் நன்மையும் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
நீங்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்குவதற்கான ஏற்ற காலம் நேரம் எல்லாமே வந்துருச்சு. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நீங்கள் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற மொத்த துன்பங்களும் சரி கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்கப் போகுது. நீங்கள் நம்பினால் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். இனி இந்த கும்பராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நம்பினால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.